வந்தே மாதரம். கற்றலொன்று பொய்க்கிலாய் வா வா வா, கருதியது இயற்றுவாய் வா வா வா, ஒற்றுமை உய்யவே நாடெல்லாம் ஒரு பெரும் செயல் செய்வாய் வா வா வா. மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். இன்றைய காணொளி வாயிலாக நாம் நினைத்து பார்க்க போகும் தேசபக்தர்கள் குருநாதன் ஐயா, சோமசுந்தரம் ஐயா, முத்துச்சாமி ஐயா, பஞ்சரத்னம் ஐயா ஆகும். குருநாதன் ஐயாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் கரூராகும். இவர் உப்பு சத்தியாகிரகம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆகிய போராட்டங்களில் பங்கு பெற்று சிறை தண்டனை பெற்றிருக்கிறார். ஜூலை ரெண்டு இவரின் நினைவு தினமாகும். சோமசுந்தரம் ஐயாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் வேலூர் கலவைநல்லூர் ஆகும். இவர் கதர் இயக்கம், தீண்டாமை ஒழிப்பு இயக்கம், ஹரிஜன மக்கள் சேவை இயக்கம் ஆகிய இயக்கங்களில் பங்கேற்று சிறப்பாக பணியாற்றியிருக்கிறார். உப்பு சத்தியாகிரகம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆகிய போராட்டங்களில் பங்கு பெற்று சிறை தண்டனை பெற்றிருக்கிறார். ஜூலை நாலு இவர் அவதரித்த தினமாகும். முத்துச்சாமி ஐயாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் கரூர் துக்காச்சியாகும். இவர் வங்கம் தந்த சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் தொடங்கிய இந்திய தேசிய இராணுவத்தில் சேவையாற்றியிருக்கிறார். ஆங்கிலேயர்களுக்கு எதிரான யுத்தத்தில் பங்கு பெற்று ஒன்பது மாதங்கள் சிறை தண்டனை பெற்றிருக்கிறார். ஜூலை ஆறு இவரின் நினைவு தினமாகும். பஞ்சரத்னம் ஐயாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் வேலூர் காட்பாடி லட்டேரி ஆகும். இவர் உப்பு சத்தியாகிரகம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆகிய போராட்டங்களில் பங்கு பெற்று சிறை தண்டனை பெற்றிருக்கிறார். ஜூலை ஆறு இவர் அவதரித்த தினமாகும். தேச பக்தர்களின் புகழானது இம்மண்ணில் என்றென்றும் ஓங்கி ஒலித்து கொண்டே இருக்கட்டும். தேசியமும் தெய்வீகமும் இம்மண்ணில் என்றென்றும் பட்டொளி வீசி பறந்து கொண்டே இருக்கட்டும். ஓம் ஜெய்ஹிந்த்.